Reflect Aanmeega சேனலை பார்த்துட்டு இருக்கிற அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் கருப்பசாமி கேஜிஎஃப். 2024 அக்டோபர் மாதத்துக்கு உண்டான 12 ராசி பலன்கள், பலவீனங்கள். ராசிக்கு 6வது வீடு, அற்புதமான ராசி கன்னி ராசி. பாசத்துக்கு அதிபதியாக உள்ள ராசி. நிறைய பேர் கன்னி ராசிக்காரங்க ஒன்று டாக்டராக வருவாங்க, இல்லைன்னா நர்ஸ் ஆவாங்க, இல்லை டாக்டர் சம்மந்தப்பட்ட ஒரு அந்த ஹாஸ்பிட்டலுக்கு நுழையக்கூடிய தன்மையில் வரக்கூடிய வேலையில் இந்த கன்னி ராசிக்காரங்க இருப்பாங்க. டீச்சராகவும் இருக்கலாம். இப்படி யோகமும் உடைய கன்னி ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் யோகங்கள் நிறைஞ்ச ஒரு ராசின்னு கூட சொல்லலாம். ஆனால் பெண் ராசி பொதுவாக மிதுன ராசியும் கன்னி ராசியும் ஒரே ஜாதகத்தோடைய நேர்கோட்டில் தான் போகும். ஏன்னா 3 நட்சத்திர பாதங்கள் இந்த கன்னி ராசியில இருக்கு. உத்திர நட்சத்திரம், ஹஸ்த நட்சத்திரம், சித்திர நட்சத்திரம். உத்திர நட்சத்திரத்துக்கு அதிபதி சூரிய பகவான், ஹஸ்த நட்சத்திரத்துக்கு அதிபதி சந்திர பகவான், செவ்வாய் பகவான். 3 நட்சத்திர பாதங்களும் கொண்டிருக்கிறனால தாய் மேல பாசம் அதிகமாக இருக்கும். பொதுவாக இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு 2 தாரத்து தோஷம் வரும். ஒரு குறிப்பிட்ட வயசு 28, 29 வயசுக்குள்ள நீங்கள் கல்யாணம் பண்ணினீங்கன்னா உங்களுக்கு 2 தாரம் அமையும். மொத தாரம் நிற்காது, உங்களுக்கு நாகதோஷம் வரும். 18 வயசு ஆன உடனேயே ஆணும் பெண்ணும் தான் தகப்பங்கிட்ட சொல்லி நல்ல ஒரு ஜோதிடரை பார்த்து எந்த மாசத்துல எப்ப கல்யாணம் பண்ணணும், எந்த வயசுல கல்யாணம் பண்ணணும்னு சொல்லி கல்யாணம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. ஏன்னா தீராத நாகதோஷத்துல ஆணும் பெண்ணும் இந்த ராசிக்காரங்கள் இருப்பீங்க. ஜாதகம் உல்டாவா போயிடும். உல்டாவா போனாலும் இந்த ஜாதகத்துக்கு ஒரு பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. கோடிக்கணக்கில் பிஸ்னஸ் பண்ணுவீங்க, பெரிய மோட்டிவேஷன் இருக்கும், பெரிய லெவலுக்கு ட்ரீம் இருக்கும் ஒரு 30 வயசுக்கு மேலே. ஆனால் சரியான பேர் அமையாது, சரியான பார்ட்னர் அமையாது, சரியான பிஏ அமைய மாட்டாங்க. இதனாலேயே விரக்தி ஆகக்கூடிய தன்மையில் நீங்கள் தர டிக்கெட்டில் தான் இருப்பீங்க. முடிஞ்ச அளவுக்கும் கன்னிராசிக்காரங்க தான் தாயி தகப்பன் பேச்சை கேட்டு கல்யாணம் பண்ணா யோகம். இல்லை ஒருவேளை காதல் இதுதான் எனக்கு வேணும்னு சொல்லி இருக்கிற அமைப்பு இருந்தால் இந்த ஜாதகர்கள் தாய்க்கு தகப்பட்ட சொல்லி நல்ல நேரமாக நல்ல காலமாக நல்ல ஜாதகத்தில் தோஷம் இல்லாததுக்கு ஒரு ஒரு சப் பீரியட் வரும். 18 வருஷம் ராகு மகாதசை நடக்கும்போது கல்யாணம் பண்ணால் இருதாரம், குரு தசையில் பிரிஞ்சிருவீங்க, சன்னியாச கோல ஜாதகம். அதனால் புத்திசாலித்தனமாக நடந்து முன்னோர் தாய் தகப்பன் பேச்சை நடந்து வந்தீங்கன்னா கன்னிராசிக்காரங்க யோகம். ஏன்னா கன்னிராசியில சுக்கிர பகவான் இருக்காரு, கன்னிராசியில சூரிய பகவான் இருக்காரு, கன்னிராசியில கேது பகவான் இருக்காரு. அதனால கவனம் தேவை.
ஏமாறக்கூடிய ஜாதகம். படிக்கிற பிள்ளைங்க தயவு செய்து ஏமாந்துடாதீங்க. கொஞ்சம் தாய் தகப்பத்திட்ட கேட்டு தன்னுடைய இணைய துணையை நீங்கள் சேர்த்துக்குங்க, குறையில்லாமல் இருப்பீங்க. மாட்டிக்கக்கூடிய ஜாதகம் பார்த்து நடக்கணும். சிவாய நம.
வணக்கம். எல்லாம் வல்ல மூகாம்பிகையினுடைய அருளோடு இந்த புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது நம்முடைய வாழ்க்கையில் மிக முக்கியமான ஒரு மாதமாக அமைகிறது. கன்னிராசியில் பிறந்தவர்கள், இந்த ராசியில தான் இன்னைக்கு சூரியன் இருக்கார். உங்களுடைய ராசியில புதனும் சூரியனும் சேர்ந்து இருக்கிறார்கள். எங்க தொந்தரவு ஆரம்பிக்குன்னு பாருங்க. இந்த ராசியில் உள்ளவர்களுக்கு மாமியாரால் சில பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதனால் கணவன் மனைவி ஒற்றுமை அப்படிங்கிறது கொஞ்சம் குறையறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதுவும் ஆகஸ்ட் 16 வரைக்கும் தான். அதுக்கப்புறம் அவர் மாறிடுறார், புதன் மாறிடுறாரு. புதன் சொந்த வீட்டில் இருக்கார். இதனால் தேவையில்லாமல் உங்களுடைய மனைவி இடத்தில் அவர்களுடைய குடும்பத்தை பற்றி பேசாதீர்கள். ஒரு 15 நாளைக்கு தான் அந்த பிரச்சனையை. இந்த 15 நாள் நீங்கள் வாயை வச்சுட்டு சும்மா இருந்தாலே இந்த பிரச்சனையிலேருந்து நீங்கள் வெளில வந்துடலாம். நான் நல்லது செய்கிறேன் அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்தி அவர்களுக்கு நல்லது செய்ய போகிறேன் என்று சொன்னீர்களேயானால் அதன் மூலமாக உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துவிடும். இதனால் கணவன் மனைவி ஒற்றுமை என்பது இந்த மாதத்தில் சுமாராக இருக்கும். நீங்கள் பேசாமல் இருந்தீங்கனாலே இந்த பிரச்சனை வராமல் இருக்கும். வியாபாரிகள் நல்ல விதமாக வியாபாரம் நடக்கும். ஒரு சில பிரச்சனைகள் வரும். சண்டை சச்சரவுகள் போலீஸ் வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால் தேவையில்லாமல் வார்த்தைகளை எந்த இடத்திலும் விட்டு விடாதீர்கள். எல்லாம் நல்லா இருக்குன்னு தான் சொல்கிறாங்க, ஆனால் இது ஏன் நடக்குது அப்படின்னு யோசிக்கிறோம் இல்லையா? உணவு கட்டுப்பாடு அப்படிங்கிறத தயவு செய்து பயன்படுத்தி கொள்ளுங்கள். தேவையில்லாத அபராண்ணம் என்று சொல்லக்கூடிய இரவு நேரங்களில் உணவு எடுத்துக்கொள்வதை குறைத்து கொள்ளுங்கள். இந்த மாதத்தில் வியாபாரிகளுக்கு கவனமுடன் இருந்தால் நன்றாக இருக்கும். மருத்துவத்துறையில் இருக்கக்கூடியவர்கள் நல்லா இருக்கும். மருத்துவத்துறையில் இருக்கிறவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை வராது. சாப்பாடு தான் பிரச்சனையாக இருக்கும். அதை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. அதே மாதிரி ஒரு சில நண்பர்களால் பண இழப்பு ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதனால் நண்பர்களிடத்தில் கொஞ்சம் கவனமுடன் இருப்பது அப்படிங்கிறது கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்துக்கோங்க. இந்த மாதம் கலை சம்பந்தமான துறையில் இருப்பவர்களுக்கு பரவாயில்லையாக இருக்கும். ரொம்ப ஓஹோன்னு எதிர்பார்க்க முடியாது, ஓரளவு பரவாயில்லையாக இருக்கும். அதுவும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஓரளவு உங்களுடைய வருமானத்திற்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் ஓடிக்கொண்டிருக்கும். சில இந்த கம்பெனி அந்த மாதிரிலாம் நிறைய வேலை செய்கிறவங்க இருப்பாங்க இல்லையா? அவங்களுக்கு அந்த துறை சம்பந்தமான, அதாவது தனியார் கம்பெனியில் வேலை செய்யக்கூடியவர்களுக்கு அந்த துறை சம்பந்தமான ஒரு சில பிரச்சனைகள், மன உளைச்சல்கள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதனால் கவனமுடன் இருப்பது அப்படிங்கிறது இந்த மாதம் மிக முக்கியமானது.
இந்த மாதத்தில் நீங்கள் வணங்க வேண்டிய கடவுள், இந்த மாதத்தில் நீங்கள் அரசாங்க தேர்வு எழுதக்கூடியவர்கள் ஆகஸ்ட் 15ஆம் தேதிக்கு அப்புறம் எழுதுனீங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ சூரியன் கூட புதன் இருக்கார். இந்த சூரியன் கூட புதன் இருக்கிற பொழுது மந்த புத்தியை தரக்கூடியவராக இருப்பார். அதனால் அடுத்த 16ஆம் தேதிக்கு அப்புறம் எழுதுனீங்கன்னா லாபஸ்தானத்துக்கு வந்துடுறார் புதன். கண்டிப்பாக வெற்றி என்பது உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதம் வணங்க வேண்டிய கடவுள் நீங்கள் பெருமாள் வழிபாடு செய்யுங்கள். பெருமாளை வழிபாடு செய்தால் கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். எல்லோரும் இன்புற்றிருக்க எல்லாம் வல்ல சுவாமிநாத சுவாமியை பிரார்த்தனை செய்கிறோம்.
நான் உங்கள் ஜோதிடர் டாக்டர் ஓம் சக்தி ராஜா. புரட்டாசி மாதத்தினுடைய பலன்களை பார்க்க இருக்கிறோம். கன்னிராசி நேயர்களுக்கு அலாவித வெற்றி, வெளிநாட்டு வருமானம் வரப்போகிறது அப்படின்னு சொல்லலாம். அந்நிய செலாவணியில் மிகப்பெரிய ஒரு ஆதாயம் தேடப்போகிறேங்க. ஏற்றுமதி இறக்குமதி தொழில் இப்போது உங்களுக்கு சிறப்பை தரப்போகிறது. இன்னொருத்தருடைய பணம் உங்களுடைய பெட்டியில் புழங்கப் போகிறது அப்படின்னு சொல்லலாம். அனாமத்தாக ஒரு சொத்து உங்களை தேடி வரப்போகிறது இந்த மாசத்துல அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் வருவதால் தினம் தினம் வேலை செய்யக்கூடியவருங்க, டெய்லி கேஷ் அப்படின்னு சொல்லக்கூடிய தினம் தினம் பணத்தை பார்க்கக்கூடிய தொழில் சார்ந்து இருக்கிறவங்களுக்கு எல்லாமே இந்த மாதம் மிகப்பெரிய ஒரு வருமானத்தை தரப்போகிறது அப்படின்னு சொல்லலாம். சிறு சிறு வாகனம் வச்சிருக்கிறவங்க, சிறு குறு தொழில் பண்ணுறவங்க, சின்ன முதலீட்டில் பெரிய லாபம் வர்றதுக்கு உண்டான சூழல் எல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு இருக்கிறது. புது வண்டியை கொடுத்துட்டு இன்னொரு வண்டியை வாங்கலாம்னு நினச்சிட்டு இருக்கோம். ஏற்கனவே ஒரு வண்டி இருக்குது, இன்னொரு வண்டிக்கு மேலே வண்டி வாங்கலாமா அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதத்தில் அதை வாங்கிறதுக்கு உண்டான சூழல் எல்லாமே நடக்கும். பழைய வாகனத்தில் சிறு சிறு கோளாறுகள் ஏற்படும், அதையெல்லாம் சீர் பண்ணிக்கலாம் இந்த மாதத்தில். புத்திரர்கள் சில செலவுகள் வைப்பாங்க, அது படிப்பினையாக கூட இருக்கலாம். இல்லை புத்திரர்கள் வெளிநாட்டு போகிறதுக்கு உண்டான தொடர்புகளை கொடுக்கலாம். உங்களுடைய பிள்ளைகளுக்கு வேலை வாய்ப்புகள் தேடி வரப்போகிறது இந்த மாதத்தில் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கிற வரைக்குமே வரக்கூடிய ஜாதகங்களில் 1க்கு 2 முறை செக் பண்ணிட்டு இணைவு பண்ணுறது சிறப்பு. காதல் திருமணங்கள் கைகூடுவதற்குண்டான யோகம் கிடைக்கும். உங்கள் ராசியில் சூரியன் சஞ்சரிக்கிறார். ஃப்ரெஷ்ஷாக இருக்க போகிறீங்க. ரொம்ப அதிகாரம் உங்கள் கைக்கு போகிறது. உத்தியோகத்தில் யாருமே மதிக்கலை, என்ன எனக்கு போஸ்டிங்கே கொடுக்க மாட்றாங்க, நான் ரொம்ப நாளாக வேலை செய்கிறேன், எனக்கு பின்னாடி வந்தவங்க எல்லாமே பெரிய பெரிய ஆளாயிட்டா நான் மட்டும் இதே பொசிஷனில் இருக்கிறேன்னு நீங்கள் நினைக்கிறதெல்லாம் எனக்கு தெரியுது. இந்த கன்னிராசி நேயர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் இன்னொரு போஸ்டிங்கை கொடுக்கும், வருமானத்தை கூட்டி கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக உங்களுக்கு அமையப்போகிறது. அஷ்டமாதிபதி 10ஆம் இடத்துல பயணிக்கிறதுனால தொழிலில் கடன் ஏற்படும். அந்த கடன் உங்களுக்கு சுபக்கடனாக இருக்கும், உங்களுடைய தொழில் அபிவிருத்தி ஆகும் அப்படின்னு சொல்லலாம். தொழிலில் ஒரு இடமாற்றம் உண்டு, அந்த இடமாற்றத்தால் உங்களுக்கு ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. உங்களுடைய ராசியை ஜென்மகுரு பார்த்துன்னு இருக்காரு. அது இல்லாமல் சூரியன் ராசியில் பயணிக்கிறதுனால அரசு வேலைக்கு தயார் பண்ணிட்டு இருக்கிறவங்க, டாக்டர் படிச்சுன்னு இருக்கிறவங்க, மருத்துவ சான்று, இந்த கை வைத்தியம் பண்ணுறவங்க, வித்தை சொல்லி கொடுக்குறவங்க, அரசியலில் இருக்கக்கூடியவர்கள், நடிகர் நடிகைகள், இவர்களுக்கு எல்லாமே இந்த புரட்டாசி மாதம் ஏற்றம் தரும் மாதமாக அமையப்போகின்றது. ரெட்டிப்பு லாபம் கிடைக்கும் மாதமாக இந்த புரட்டாசி அமைகின்றது. கன்னிராசி நேயர்களுக்கு மேலும் வெற்றியை தரக்கூடிய பூலோகநாதருடைய வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய அலாவிதிய வெற்றியை தரப்போகிறது. வாழ்க வாழ்க வாழ்க.